வணக்கங்க. இன்றைக்கி கொஞ்சம் காய் பூவெல்லாம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த முள்ளு கத்திரி அறுவடை பண்ணிக்கலாங்க. பெருசாகிடுச்சு, முத்திரும். அம்மா தான் பூ காயெல்லாம் அறுவடை பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி பூசைக்கு பூவும் தேவைப்படுது. ஃபஸ்ட்டு கத்திரிக்காயெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த செடியில் ஒரு 2-3 காய் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். கருப்பு கத்திரி, வரி கத்திரி எல்லாம் இருக்குது, அதையும் ஃபுல்லாக அறுவடை பண்ணிக்கலாம். இதுலேயும் பாருங்கள் எவ்வளோ காய் இருக்காங்க.
இது
பீக் பீக். இந்த முள்ளு கத்திரியில் இப்போ தான் பிஞ்சு ஒரு 3 எடுத்திருக்காங்க. இந்த பக்கம் ஒன்று இருக்குது பாருங்கள். காய் ஃபுல்லாக அறுவடை பண்ணிவிட்டு இப்போ அடுத்தது பூ அறுவடை பண்ணிக்கலாங்க. டேபிள் ரோஸ், இந்த டேபிள் ரோஸும் பாருங்கள் எல்லாம் சூப்பராக வந்துட்டுருக்காங்க. கோயிலுக்கு போன 2 நாள் ஆச்சு. ஆனால் செடிங்கெல்லாம் வாடி இருக்குன்னு நினச்சேன், பரவாயில்ல வாடலை. எல்லாமே செழிப்பாக தான் இருக்காங்க. மழை துளியும் மேகமூட்டமாக தான் இருக்கிறதுனால நல்லா இருக்காங்க. இந்த செவ்வந்தி செடியெல்லாம் பாருங்கள் சூப்பராக இருக்காங்க. கீரை செடியில் தான் புழு மாதிரி ஏதோ உளுந்துருக்கு. இதுக்கு எதுனா கரைச்சல், திருச்சி கரைசல் தான் அடித்து பார்க்கலான்ட்டு, இல்லைன்னா எதுனா பண்ணணுங்க. இந்த கீரையில் அவளுக்கா இல்லை, அதில் விழுந்துருக்கு. இந்த ஸ்வீட் லெமனு பாருங்கள், நல்லா சூப்பராக தளிர் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. இப்போ நல்லா மழை பெய்யங்காட்டியும் கொஞ்சம் நல்லா மேகமூட்டமாக இருக்குது இல்லைங்க, அதனால் நல்லா இருக்காங்க. செடிங்க எல்லாமே செழிப்பாக இருக்காங்க. மினி ஆரஞ்சிலையும் நல்லா தளிர் ஃபுல்லாக எடுத்துகிட்ருக்காங்க. பூத்த பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாங்க. பூஜைக்கு பூ தேவைப்படுது.
பன்னீர் ரோஸ் வேணால் எல்லாமே ஒரே மட்டுக்கு பூத்துட்டாங்க ஃபுல்லாக. நேற்று பூ இன்றைக்கி பூ ரெண்டு பூவும் கலந்து தான் இருக்குது. இதெல்லாம் நேற்று பூ அப்படியே உதிர்றாங்க. இந்த சாதா ரோஸில் பாருங்கள், ஒரு பூ பூத்துருக்காங்க. இதுலேயும் பாருங்கள், கீழே இருந்து தளிர் எடுத்துகிட்டு இருக்காங்க பன்னீர் ரோஸ். ரெண்டு செடி ஒரே இதில் தான் இருக்காங்க, ஆனால் மாற்றி வைக்கணும். பன்னீர் ரோஸும் சாதா ரோஸும் ஒரே செடியில் தான் இருக்காங்க, மாற்றி வைக்கணும். பேபி செம்பருத்தி, ரெட்டு கலர் செம்பருத்திலே இன்றைக்கி ஒரு 4 பூ பூத்துருக்காங்க. இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். அந்த பக்கம் 2 இருக்குங்க. 7 டே ரோஸ், பாறை ஜாதம் ஒன்று பூத்துருக்காங்க. இதுலேயும் நிறைய தளிர் மொட்டுக்கள் இருக்குது. இந்த பூ சாயங்காலம் பூத்துருவாங்க பாரிஜாதம். இது பாருங்கள், மொட்டுக்கள் பூக்கறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது பன்னீர் ரோஸ். இந்த சந்தன கலர் ரோஸ் எல்லாம் நல்லா பெருசாகணும். இப்போ தான் பூக்கறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் இருவாச்சி மல்லி, இதில் பாருங்கள் எவ்வளோ பூ பொறுக்கி போட்டிருக்கு. கோயிலுக்கு போனதுனால 2 நாள் பூ அறுவடை பண்ணல, எல்லாம் வேஸ்ட்டாக போயிட்டாங்க. சேஞ்சிங் ரோஸ், பிளாக் ரோஸ். தோட்டம் நல்லா தான் இருக்காங்க, மழை வந்துட்டுருக்கிறதுனால. அப்புறம் நான் போட்ட விதையில பாருங்கள், இந்த பட்டை அவரையில் எவ்வளோ சூப்பராக முளைச்சிட்ருக்காங்க. கீரையும் இந்த பட்டை அவரை சூப்பராக முளைச்சிட்ருக்காங்க. இதில் 2-3 கீரை விட்டுருந்தேன், அந்த கீரையும் நல்லா இருக்காங்க. அதுலேயும் ஒரு பட்டை அவரை முளைச்சிட்ருக்காங்க. பொன்னாங்கண்ணி கீரை, இதில் கொத்தவரை கீரை இருக்காங்க. இதில் பாருங்கள் ஒரு கோழி கொண்டை முளைச்சிருக்காங்க. இது கோழி கொண்டை தான். எப்படி தெரியும்னா, எங்கள் அம்மா எங்கள் வீட்டிலேருந்து ஒரு மூட்டை எருவு கொண்டு வந்தேன். அதில் அவங்க தோட்டத்தில் ஃபுல்லாக கோழி கொண்டை இருந்துச்சு இல்லைங்க, அதில் வந்திருக்கு. இந்த உருளைக்கிழங்கு செடியும் பாருங்கள், நல்லா பெருசாகிட்டு இருக்காங்க. அதிலே ஒரு வரி கத்திரி ஒன்று ஊனி இருக்கு.
இந்த ரோஸ் செடி ஒரு மாதிரியாக இருக்குன்னு தான் இதுலேயும் 2 வரி கத்திரி ஊனிட்டேங்க. இப்போ மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால பாசம் பிடிச்ச மாதிரி இருக்குது, எல்லாம் கிளறி விடணும். திராட்சை கொடியும் நல்லா பெருசாகிட்டு இருக்காங்க. 4 தளிர். நான் வாங்குறப்போ ஒரே ஒரு தளிர் தான் இருந்துச்சு. இந்த புடலங்காய் கொடியும் பாருங்கள், ஒரே ஒரு கொடி தான் முளைச்சிச்சு நான் போட்ட 3 விதையில். இதில் எதுவுமே முளைக்கல, அதனால் வரிக்கத்திரி நட்டுட்டேன். இது இந்த கொடி எடுத்து கட்டி விடணுங்க. வெத்தலை கொடி பதியமும் 2 துளுத்துட்ருக்காங்க, 4 குச்சி துளுத்துருக்குது. இன்றைக்கி இந்த சாதா ரோஸில் மஞ்சள் கலர் செம்பருத்தி இது எல்லாமே பூ இருக்கிற பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சாதா ரோஸில் ஆரம்பிக்கலாங்க. இதில் பூத்த பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். இதுலேயும் 4 பூ பூத்துருக்காங்க. குத்திடுச்சு குத்திடுச்சு, முள்ளு குத்திடுச்சு. இந்த ரோஸ் அழகாக இருக்குது, ஆனால் செடியில் முள்ளு கடவுள் பறித்து வச்சுருக்கிறாரு, குத்துது. மஞ்சள் கலர் செம்பருத்தி இப்போ பூக்கள் கொடுக்குறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. நல்லா பெரிய பெரிய பூவாக கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பூத்துட்ருக்காங்க. அப்புறம் இன்றைக்கி ரோஸ் கலரில் ஒரு குட்டி குட்டியாக 2 இருக்குது. இங்கே பாருங்கள், இதுலேயே 2 கலராக இருக்குது பாருங்கள். ரோஸ் கலரு, ரெட் கலர் மாதிரி. இதில் ஒரு ரோஸு, அப்புறம் ஜாதி முல்லை. இதுலேயும் நிறைய மொட்டுக்கள் ஃபுல்லாக பிடிச்சிட்ருக்காங்க. ஆனால் பூத்த பூ மாத்திரம் தான் பறிச்சிருக்கேன், மொட்டுக்கள் எல்லாம் அப்படியே தான் இருக்காங்க. ஜாதி முல்லை ஒவ்வொன்றா பறிச்சிட்டு இருக்கணும். நான் ஃபுல்லாக பறிச்சுட்டு காட்டுறேன். எவ்வளோ பூ பாருங்கள். இதுலேயும் 3 பூ பூத்துருக்காங்க. கொஞ்சம் வேலையெல்லாம் முடிஞ்சிங்க, பாத்ரூம் வேலையெல்லாம் முடிஞ்சு செடிங்களையும் எல்லாம் எடுத்து நீட்டாக வச்சுட்டேன். இதுக்கு மேலே வந்து கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. இதுக்கு மேலே ஃப்ரீயாக தான் இருப்பேன். நம்ம செடிங்களுக்கெல்லாம் சத்துக்கள் கொடுத்து ஒரு மாதத்துக்கு பக்கமாக ஆச்சு, கொடுக்கணும். அவ்வளோதான். எவ்வளோ பூ அறுவடை பண்ணியிருக்கேன் பாருங்கள் இன்றைக்கி.
கொஞ்சம் அவரைக்காய் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாங்க. இந்த டிராகன் பழ செடி பாருங்கள், இங்கேருந்து தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. இங்கே ஒரு தளிர் எடுத்திருக்காங்க. சூப்பராக தான் வந்துட்டுருக்காங்க. மிளகா செடியும் இப்போ தான் நல்லா பூ எடுத்துகிட்ருக்காங்க. பிஞ்சியும் பாருங்கள், ஒவ்வொன்றும் பிடிச்சிட்ருக்காங்க. பாருங்கள், பிஞ்சு இறங்கிட்டுருக்காங்க. நிறைய தளிர் செடி சூப்பராக வந்துட்டுருக்காங்க. இப்போ அவரைக்காய் அறுவடை பண்ணிக்கலாம். அவரைக்காயும் நிறையா இருக்குது. செடி பார்த்தா காய் இல்லாத மாதிரி தான் தெரியும். இதுலேயும் எவ்வளோ காய் இருக்காங்க பாருங்கள். எவ்வளோ காய். இங்கே வந்து ஏரியாவை ஃபுல்லாக மேகமூட்டமாக தான் இருக்குது. நல்லா இருக்குங்க கிளைமேட்டு. ஃபுல்லாக வெயிலெல்லாம் இல்லை. ஒரு ஒரு காய் ஒவ்வொன்று எத்தனை சொட்டு இருக்கு பாருங்கள். இதெல்லாம் பிஞ்சு. இது ஒன்று இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். இது ஃபுல்லும் பிஞ்சுங்க, இன்னொரு அறுவடை பண்ணிக்கலாம். இன்றைக்கி அறுவடை அவ்வளோதான். இங்கே பாருங்கள் எவ்வளோ அவரைக்காய் கிடச்சிருக்காங்க. ஒரு நாலே செடி தான் இருக்குது. அப்புறம் முள் கத்தி ரெண்டு, கத்திரிக்காய் ஒரு அரை கிலோ கிடச்சிருக்காங்க. எல்லா கலர் பூவும் கிடச்சிருக்காங்க. பாரிஜாதம். என்னோடய அறுவடையெல்லாம் பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.